திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வயிரத்தூண்நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 99வது திருப்பதிகம் திருமழபாடி, திருமுறை 3 48வது திருப்பதிகம். திருமழபாடி திருவையாறிலிருந்து நாம் திருச்சிராப்பள்ளி போகணும்னா அந்த மழபாடி வழியே தான் போகணும். அது ஏறத்தாழ ஒரு 10லேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் திருவையாறிலிருந்து திருமழபாடி வர்றது. அருமையாக காவிரியினுடைய எதிரில் அற்புதமான ஒரு பதி. சுவாமி வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளை இந்த மழபாடி வராது செல்றாரு மறுநாள். அப்ப அவர் கனவுல வந்து மழபாடியை மறந்தனையோ, இந்த மழபாடி வர மறந்தியா அப்படின்னு சொன்ன சுவாமி வந்து வேகமா நுழைஞ்சு பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து அரைக்கசைத்துன்னு ஒரு அருமையான பாட்டு படிக்கிறார். மூவர் பாடல் பெற்ற திருத்தலம். நந்தி தேவருக்கு திருமணமானதான் நந்தி கல்யாணம் பார்க்க முந்தி திருமணம் நடக்கும்ன்ற ஒரு வாக்கும் இந்த அற்புதமான கோவில். இன்னொன்று, இந்த மழுவாடிங்கிறது மழபாடின்னு மாறி இருக்கு அப்படின்னு புராணம், அந்த கோவில் புராணம் சொல்லுது. மார்க்கண்டேய முனிவருக்கு கையிலே மழு ஏந்தி நடனமாடி காட்சி தந்தனாலே மழுவாடி மழபாடியாக மாறியதெனவும், கொல்லி மழவனுடைய படைகளெல்லாம் பாடினா தங்குமிடம், அந்த மழவனினுடைய படைகளெல்லாம் தங்கியிருந்த இடமாதலில் திருமழபாடி. திருன்றது பாடல் பெற்ற தலங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய அடைமொழி திருமழபாடி அப்படி வந்ததாக அற்புதமாக வரலாறு சொல்கின்றது திருச்சிற்றம்பலம். அம் கையார் அழலன், நல்ல கையில அழகிய கையில கனலேந்தி ஆடுவார் நம்முடைய கண்மத்தை சுட. அழகார் சடை கங்கையான், நல்ல திருச்சடையிலே அழகான திருச்சடை, கர்லிங் ஹேர், அப்படிப்பட்ட சடையில கங்கை வைத்திருக்கார். கடவுள் இடம் எல்லாத்திற்கும் அவர்தான் மூலன். அப்படிப்பட்ட பெருமானுடைய திரு மேவிய இடம். மங்கையான் உரையும் உமையோடு கூடியிருக்கக்கூடிய பெருமான் எப்போதும் இங்கேயே தங்கியிருக்கக்கூடிய மழபாடியை தம் கையால் தொழுவார் தகவாளரே. தகவு என்றால் நற்பண்பு கூடியவர்கள் அவர்களெல்லாம். சுவாமியை கையெடுத்து எடுத்து கும்பிட்டா நற்பண்புகள் எல்லாம் அப்படியே வெள்ளமா வந்து சேரும். விதியுமாம், அதுதான் நமக்கு வழியா இருக்கார். இந்த விதி வழின்னு சொல்றோம் பாருங்க. சுவாமியை வந்து யாரெல்லாம் விரும்புறாங்களோ, ஆனா கடைசியா சொல்றாரு சடை நாதன் நல் பாதமே. யாரெல்லாம் பெருமானுடைய திருவடிய, அந்த சடைநாதனுடைய திருவடியை நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வழிகாட்டும் துறை காட்டும் வள்ளல் அல்லவா.
அதற்கு விளைவாகவும் இருக்கார். வழியை காட்டுறதோடு வழி போய் ஒரு இலையில சேரும், அதுதான் அதனுடைய பயனாகவும் இருக்கார், விளைவாம். ஒளி ஆர்ந்ததோர் கதியுமாம், நல்ல ஒளியில கலப்பதனான முக்தி பேரையும் கதி, அதான் சிவகதியும் கொடுக்கக்கூடிய பெருமான். கசிவாம், மனதுல கல்லுப்பார் இருக்கிற கல்லை பிசைந்து கனியாக்கி அப்படி ஒரு கசிவு கொடுக்கிறார், ஆனந்தத்தை கொடுக்கிறார். வசி ஆனா தன்மயமாக்குதல். அப்ப இயல்பாவே இறைவன் வந்து உயிர்க்குயிராயிருந்து இயல்பு தன்மையில அப்படியே அவர் நோக்கி இந்த உயிரெல்லாம் நகர வைக்கிறார். அதான் வசி. ஆற்றமாம் மதியுமாம், அதுதான் ஆற்றமாம்னா பற்றுக்கோடு, அவனை விட்டா வேறு வழி கிடையாது. அதான் பற்றுக்கோடாக இருக்கக்கூடிய பெருமான். மதியினா சிவஞானம், அவைதான் சிவஞானமாம். வலியாம், அந்த சிவஞானம் கூடிய வலிமையாகவும். மழபாடியுள் நதியந்தோய் சடைநாதன் நல் பாதமே, அவன் திருவடியை வணங்கினா இதெல்லாம் கிடைக்கும். நதினா கங்கை, கங்கை தோய்ந்த சடை உடைய நாதன் தலைவன் உடைய திருவடி. முழவினான், நல்ல முரசு அடிக்க ஆடக்கூடிய பெருமான். முதுகாடுரை பேய்கன குழுவினான், ஒரு குழுவே வச்சிருக்கிறார் சாமி. சும்மா அப்படியே பெட்டாலியனா அப்படி வருவார் ஜம்முன்னு. யாரு சுடுகாட்டில பேய் கணங்களோட வருவார் நம்ம அப்பா. குளவும் கையில் ஏந்திய மழுவினான், அப்படியே குளவும் அவருடைய அந்த கைகளை அப்படியே ஒரு அழகா ஒரு மழுவும் அந்த படை வந்தி வருவார். உரையும் மழபா, அப்படிப்பட்ட பெருமான் உரையக்கூடிய மழபாடியை தொழுமின், நல்லா வழிபாடு பண்ணுங்க. நும் துயரானவை தீரவே. ரகசியம், துயரம் தீர்க்கிறதுக்கு தொழ வேண்டும். தொழ வேலைனா முடியாது, வழிபாடு செய்யணும்னா முடியாது. ஒரு உண்மையிலேயே ஒரு மண் தூக்குறவங்களிலிருந்து வேலை செய்யறவங்க வரலும் பாருங்க, அந்த பணி ஆரம்பிக்கும் போது அதை தொட்டு கும்பிடுவாங்க. இதான் ரகசியம். நம்ம கடைக்கு போகும்போது சரி, வியாபாரமோ தொழிலோ வேற எந்த ஒரு விஷயமாகட்டும், குடும்பத்துல எந்த விதமான நல்லதாகட்டும், எந்த விதமான நன்று எல்லா சம்பவங்கள்லையும் ஆரம்பிக்கும் போது முன்னவனே முன்னின்றால் முடியாதும் உளதோ, இந்த வார்த்தையை மனசுல வச்சுக்கணும். ஒரே ஒரு நொடியாவது அங்க அப்பனை நினைச்சிட்டு, உன் திருவருள் இல்லாது எதுவும் நடக்கல, எனக்கு என்ன நல்லது கெட்டது தெரியாது, எனக்கு நல்லது கூடுமாறு எனக்கு அறிவு கொடு, என்ன நான் கேட்டு எனக்கு எதுவும் நடக்க வேண்டாம், உன் விருப்பம் எதுவோ அது என் வாழ்க்கையில் நடக்கட்டும். இதை மாதிரி ஒரு ஒரு சம்பவங்கள்லையும் நம்ம அவர் நினைச்சு அவர் நினைச்சு நினைச்சு நடத்தினோம்னா எவ்வளவு பெரிய பின்னால் வரக்கூடிய இடையர்களும் அதை அப்படியே பனி போல நீக்கிடுவார் சுவாமி.
நமக்கு அந்த பேராசை வந்து நாம போய் இந்த போய் செலந்தி வலையில போய் ஈ மாட்டிக்கும் பாருங்க, அந்த மாதிரி நம்ம ஆசையில போய் உலக இச்சையில போய் மாட்டிக்கிறோம். ஆனா எதுவும் நடக்குதோ எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஏதாவது ஒரு பெரிய தொல்லை கொடுத்தா இது வேண்டாம் சாமி, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது இறைவன் நினைச்சுக்கிட்டு அப்படியே இப்போ எங்க ஐயா சொல்லுவாங்க, எப்பயுமே வண்டி எடுத்தோம்னாலும் வடக்கு நோக்கி நகர்ந்து பின்னால வலம் எப்படினாலும் திரும்பி அந்த திசையினாலும் போங்க. ஆனா போகும்போது அப்படியே திருக்கைலாயத்தம் போகதான் முடியல, ஏன்னா அப்பாவுடைய திருவடியில அணையணும்னு ஒரு ஆசையாவது கிளம்புங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால அந்த அவரை முன்னவனே முன்னிற்கணும், நிறுத்த வைக்கணும், அப்பதான் வேலை நடக்கும். அதாவது சொல்றாரு, மழுவினான் உரையும் மழபாடியை தொழுமின் நுண் துயரானவை தீரவே. கலையினான் 64 கலையாகவும் இருக்கார். மறையான் வேதாந்தன் கதியாகிய மலையினான். இந்த உயிர்களெல்லாம் சரணாகதி அடையும்படியாக கைலாய மலையிலிருந்து அருளக்கூடிய பெருமான். மறுவார்புறம் மூன்றெய்த சிலையினான். முப்புராதிகள் பகைத்த முப்புராதிகளை ஒரு மேருமலையை வில்லாக வளைத்து எரித்தார். அவர் சேர்ந்து இருக்கக்கூடிய திருமழபாடியை தலையினால் வணங்க தவம் ஆகுமே. அந்த தவம் செய்தக்கூடிய பலனு சுவாமியை தலையால் வணங்குன நிலமூற விழுந்து வணங்கினா கிடைச்சிரும். யோகா அந்த பக்தி ரொம்ப எளிமையானதுங்க. யோக நெறிகளும் எத்தனை நெறிகள் இருந்தாலும் பக்திக்கு நிகர் பக்தி தான். ஏன்னா சுவாமி விவேகானந்தரே கடைசியில எனக்கெல்லாம் பக்தி நெறி தான் உயர்வா தெரியுதுன்னு கடைசியாக அவர் எழுதினுடைய ஞான தீபத்துல சொல்லியிருக்கார். பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, ரொம்ப எளிமையா இறைவன் அடையிறது பக்தி. அந்த பக்தி வலையில் படுவோன் காண்க, அது அழகா சொல்லியிருக்காங்க. நல்வினை பயன் நாள் மறையின் பொருள். அவர் தான் நல்வினை செய்யக்கூடியதற்கான பயனாகவும் இருக்கார். முன்னம் நீ புரி நன்மை, நல்வினை பயன் தான் அவர் வழிபடுறோம். நாள் மறையின் பொருள், அந்த வேதங்களுக்கெல்லாம் பொருளாகவும், கல்வியாய கருத்தன், அந்த கருத்தறிந்து முடிக்கும் கருத்துடையவன், அதனால கல்வியாய கருத்தன். உருத்திரன் செல்வன் மேய திருமழபாடியை புல்கி ஏத்துமது புகழாகுமே. போற்றி வழிபாடு செய்வதற்தான் இந்த உயிருக்கான புகலிடம். அவர் தான் எல்லாருக்கும் மேலையும் இருக்கார், எங்கும் கலந்திருக்கார். உருத்திரனாகவும் திருமாலாகவும் பிரம்மனாகவும் எல்லாமாகவும் இருக்கக்கூடியவர் அவர் தான். அவர் இல்லாது யாரும் அசைய முடியாது. நீடி நார் உலகுக்கு உயிராய் நின்றான். அப்படியே இந்த பரந்து உலகுக்கெல்லாம் பரந்து இந்த உலகத்துக்கும் உயிராய் நின்றான். அசைவுக்கெல்லாம் காரணமானவர். ஆடி நான் எரி கானிடை மாநடம். நல்லா கான்னா அந்த காடு, சுடுகாடில கையில எரியேந்தி, கையில அனல் ஏந்தி ஆடக்கூடிய மானடம் ஆடுறார்.
ஊழி நடனம் ஆடக்கூடிய பெருமான் பாடினார் இசை. அதே சும்மா அழகா பாட்டும் அழகா பாடார். இசை மாமழபாடியை, சாதாரண பாடியில மாமல பெருமை பொருந்திய மிகப்பெரிய உயர்ந்த மழபாடியை நாடினார்க்கு இல்லை நல் உறவானவே. அவங்களுக்கு ஒரு நாளும் வறுமையே வராது சிவபெருமானை நாடி வழிபட்டவங்களுக்கு. மின்னி நாரிடையாள் ஒரு பாகமாய், மின்னல் போன்ற இடையுடைய உமையை ஒரு பாகமாய் மன்னினான் நிலைத்து தன்னுடைய ஒரு பாகத்திலே திருமேல வைத்தார். அப்படிப்பட்ட பெருமான் உரையும் மாமழபாடியை, மாப்பிள்ளை, பிள்ளையை விட உயர்ந்தவன் மாப்பிள்ளை, அதான் மா அப்படின்னு சொல்றோம். மாப்பிள்ளை மாமழபாடியை, அப்படிப்பட்ட மழபாடியை பண்ணினார் இசையால் வழிபாடு செய்து உண்ணினார். நல்ல பண்ணிசையோட வழிபாடு செய்யக்கூடிய, உண்ணுதல்னா தியானிக்கிறவங்க வினை ஆயின ஓயுமே, வினைகள் எல்லாம் ஓடி போயிடும். எட்டாவது பாட்டு. தென் இலங்கையர் மன்னன் செழு வரை தன்னில் அங்க அடர்த்து அருள் செய்தவன். வரைனா கைலாயம், தென்னிலங்கர் மன்னன்னா ராவணன். அவர் என்ன பண்றாரு, அப்படியே அடர்த்து அருள் செய்தார். பின்னால அவருடைய கானம் கேட்டு அருள் செய்தார். மண் இலங்கிய மாபலபாடியே, மண்ணா இந்த இடத்துல இரண்டு சொல்லி போட்டுட்டு நிலைத்த பெருமை உடைய மழபாடியை உன்னில் அப்படியே நினைத்து வணங்க அங்க உருபினி இல்லையே, ஒரு நாளும் நோய் நொடி வராது. திருவின் நாயகனும் யாரு, லட்சுமி நாராயணன், லட்சுமியுடைய நாயகன் திருமால். செழுந்தாமரை மருவினானும் தாமரை மேற்குரிய பிரம்மனும் தொழ தழல் மாண்பு அமர், அப்படியே நெருப்பு மலையா சாமி இருக்கிறார், அண்ணா மலையா நிற்கிறார். உருவினான், அப்படிப்பட்ட பெருந்தகையான பெருமான் திருவுருவுடையவர் உரையும் மழபாடியை பரவினார். போற்றி வழிபடுபவருக்கு வினைப்பற்று அறுப்பார். அவங்கள வினைப்பற்ற ரொம்ப எளிதா அறுத்து நீக்கிறாங்க, நீங்கிறவங்க விட்டு. நலியும் நன்றறியா சமன் சாக்கியர், இந்த நன்மை ஒண்ணு செய்யணும்ன்றது அறியாதவர்கள் சமனும் சாக்கியனும். வலிய சொல்லினும் அந்த கடும் சொற்கள் அவங்ககிட்ட வலிமையா அந்த வலிப்படுத்த பிறரை புண்படுத்தக்கூடிய சொற்கள் சொல்லு. மாமலபாடியுள் ஒளி செய்வார் கழலான், அந்த மாமலபாடியிலே ஒளி செய்வார் அந்த பாத சிலம்பொலி காட்டிய பரிசும் அப்படிப்படுத்தி அந்த கால் சிலம்பு அப்படியே ஒளி கொடுக்கும். அப்படிப்பட்ட பெருமான் திறம் உழுகவே அந்த அருட்செயல்களை எல்லாம் நினைந்து மெலியும் நம்முடல் மேல் வினையானவே. அப்படியே அந்த எல்லா வினையும் மெலிஞ்சு போயிடும், நீங்கி போயிடும், நம் உடல் நோயும் நீங்கிரும். கடைசி பாட்டு வந்துட்டோம், 11வது பாட்டு. மந்தம் உந்து பொழில் மழபாடியுள், நல்ல அந்த மந்தமாருதம்னா தென்றல் அடிக்கக்கூடிய சோலை சூழ்ந்த மழபாடியிலே எந்தை சந்தம் இனிது உகந்து ஏத்துவான். என் தந்தையாகிய இறைவனை இனிமையான மொழிகளால் மகிழ்ந்து ஏத்தக்கூடியவர் யாரு? கந்தமார் கடல் காழியுள் ஞான சம்பந்தன். சுகந்தம் மலர் மனம் வீசக்கூடிய கடல் சூழ்ந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன் மாலை வல்லார்க்கு இந்த பதியத்தை மாலை தேவாரத்தை திருக்கடை காப்புதான் அதனத்துல மாலைன்னு சொல்றார். இந்த ஆரத்தை யாரெல்லாம் படிச்சு வல்லமை உடையார்களோ அவர்களுக்கெல்லாம் இல்லை பாவமே, பாவமே இல்லை, ரொம்ப ஆனந்தமா நமக்கு பாவம் நீங்கி போயிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆனந்தமா இருக்கலாம். அதனால பாவம் போக்குதலுக்கு நம்மால் சொன்ன மாதிரி யாருமே சொல்லலை. ஞானசம்பந்த பெருமான் சொன்ன மாதிரி யாருமே சொல்லலை. அவ்வளவு எளிதாமே ரொம்ப எளிதா சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு நம்ம சம்பந்த பெருமான். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.